உங்களுடைய பார்வையில் ஒரு ஆட்சியாளராக கலைஞர் எப்படி சொல்வீங்க?
அவரை மாதிரி ஒரு ராஜதந்திரி பார்க்க முடியாது. அதுல வந்து யாருக்குமே செகண்ட் தாட்டே கிடையாது. அதாவது நீங்க பிரதமர் பதவிக்கு ஆசைப்படலையான்னா என் உயரம் எனக்கு தெரியும் சொன்னவர். அவர் வீட்டு வாசல்ல ஜனாதிபதி நிக்கிறாரு, அவர் வீட்டு வாசல்ல வந்து அகில இந்திய கட்சியில நிக்கிறாரு, அவர் வீட்டு வாசல்ல பிரதமர் வந்து நிக்கிறாரு. சோ அவர்கள் ரொம்ப அழகாக குறிப்பிட்டார். கருணாநிதி அவர்கள் அவருக்கு ஏற்படுத்தி கொண்ட வசதி என்பது காலத்தின் வயதின் முதிர்ச்சியின் தேவை கருதியே தவிர ஆடம்பரத்துக்காக இல்லை. அவர் வீட்டுல லிஃப்ட் கூட அவர் நடமாட முடியாம போன பிறகு தான் வச்சாங்க. பின்னாடி நான் பார்த்துருக்கேன், ரொம்ப கீக்கிடமா அந்த லிஃப்டே வந்து ரொம்ப, நான் அவர் தலைவர் வீட்டுக்கு நிறைய போயிருக்கேன், ரொம்ப கீக்கிடமான லிஃப்டா ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
அதுவுமே அவரால் நடமாட முடியல, படியேற முடியலங்கிறனால தான் அவர் வந்து போனார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பார் அவர். அந்த மாதிரி அவர் வீடு வந்து அந்த வீடை மாத்திட்டு நம்ம வந்து ஒரு பெரிய பங்களா எங்கேயா கட்டியிருக்கலாம். அவர் வந்து அந்த இடத்துல அந்த முனையிலேயே தான் உட்கார்ந்தாரு. நம்ம கோபாலபுரத்துல கோபாலகிருஷ்ணனுடைய பார்வையில் வாசலே இருக்கணுங்கிறதுக்காக அங்கேயே இருந்துட்டாரு. அந்த மாதிரி அவருடைய எளிமையில வந்து அவருக்கு வந்து ஒன்றும் குழப்பம் கிடையாது. ராஜதந்திரி மதி வியூகத்துல வந்து குழப்பம். நான் கண்ணால பார்த்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். காங்கிரஸ் கூட கூட்டணி இருக்கக்கூடாதுன்னு திமுகவுடைய உள்ள பொதுக்குழு செயற்குள்ள பேசுறாங்க. நான் வந்து இன்சிடென்ட்லாம் நான் இப்ப உள்ள இருந்தேன். அப்படி இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியாது, அது உள்ளரங்கு கூட்டம்னு எனக்கு தெரியாது. நான் வந்து தினமலர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். இன்சிடென்ட்லேயே எனக்கு நான் வெள்ளச்சட்டை கருப்பேன் போட்டிருந்தனால கட்சிக்காரன் நினைச்சிட்டாங்க. அப்ப தந்தி டிவி, சாணக்கியா, அந்த முகம், ரங்கராஜ் பாண்டே முகம்லாம் தெரியாது. அப்ப நான் உள்ள இருந்தபோது, ஆனா அப்புறம் பிறகு எல்லாமே பப்ளிக் டிபார்ட்மெண்ட்ல வந்து தலைவர் எல்லாத்தையுமே அடிச்சிட்டாரு. அப்போ வந்து மூத்த வழக்கறிஞர் ஜோதி, ஏடிஎம்கேல டிஎம்கே போனவர், பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி, அப்புறம் வந்து நம்ம சேலம் வீரபாண்டி ஆறுமுகம், இது மாதிரிலாம் பயங்கரமான பிரச்சனை எல்லாம் கலவரம்லாம் உள்ள ஓடி நிக்குது.
ம். ம். ம்.
பயங்கரமா உள்ள வந்து பெரிய ஒரு பெரிய ஹாப்பனிங்கான ஒரு பொதுக்குழு கூட்டம் அது. அப்போ வந்து தலைவர் ரொம்ப அழகா சொல்றார், என் பொண்ணு தான் ஜெயில இருந்தா, கனிமொழி ஜெயில தான் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு வலிக்குமா எனக்கு அதிகமா வலிக்குமான்னு யோசிக்கும்.
ம். ம். ம்.
இங்க நடக்குது ஏடிஎம்கே ஆட்சி, அங்கேயும் நமக்கு எதிரான ஆட்சி வந்துருச்சுன்னா நமக்கு இருதலை கொல்லி எறும்பு மாதிரி மாட்டிடும். அப்ப இங்க நமக்கு மாற்று ஆட்சி, நம்ம ஆட்சி வர்ற வரைக்கும் அவர்கள் இருந்தா நமக்கு வந்து ஒரு பஃபராவது இருக்கும். இந்த அளவுக்கு நிதானம். அதாவது தன் மகளே சிறையில் இருந்தா கூட உணர்ச்சி வசப்பட்டாம நம்ம ஏன் ஏகாதிபத்திய அரசே அப்படின்லாம் சொல்லாம நிதானமா பிராக்டிக்கலா யோசிச்சார். அந்த மதியுகம் வந்து ரொம்ப பெரிய வியப்பு.
உங்களுடைய பார்வையில் ஒரு ஆட்சியாளராக கலைஞர் எப்படி சொல்வீங்க?
அவரை மாதிரி ஒரு ராஜதந்திரி.